Actress Sonia Agarwal எல்லாருக்குமே இப்போ வரைக்குமே ரொம்ப ரொம்ப பிடித்த ஒரு ஆள் அப்படின்னே வந்து சொல்லலாம், ஒரு நடிகை. ஸோ Sonia அகர்வாலுக்கு ஒரு மிகப்பெரிய ஃபேன் பேஸே இருக்குது. இப்போ வரைக்கும் பலருடைய மனசில் திவ்யாவாகவும் அனிதாவாகவும் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்காங்க. தமிழ் சினிமாவில் இவங்களை ரொம்பவே மிஸ் பண்ணுறோம். இப்போ ரீசெண்டாக சன் தொலைக்காட்சியில் சீரியலுக்கு வந்து போயிருந்தாங்க ஒரு கெஸ்ட் ரோல் மாதிரி. ஸோ இப்போ சமீபத்தில் அவங்க ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. அதாவது நான் பண்ணது ரொம்ப ரொம்ப பெரிய தப்பு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க சொன்னதோடைய டீட்டெயில் என்ன அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, நான் முன்னணியில் இருக்கக்குள்ள ஒரு பிரேக் எடுத்து பெரிய தவறு செஞ்சுட்டேன். திருமணத்துக்கு அப்புறம் நடிக்கலை. நான் புதுப்பேட்டை படத்தில் நடித்துக்கிட்டு இருக்கக்குள்ள பிரபாசுடன் தெலுங்கு படத்தில் ஒன்றுலையும் ஜூனியர் என்டிஆர் உடனும் நடிக்க எனக்கு வாய்ப்பு வந்துச்சு. ஆனால் கால்ஷீட் பிரச்சனை காரணமாக என்னால் நடிக்க முடியாமல் போயிடுச்சு. ஆனால் இந்த ரெண்டு படமுமே தெலுங்குல ஒரு மிகப்பெரிய லெவலில் வந்து வெற்றி பெற்ற ஒரு படமாக இருந்தது. ஸோ நான் வந்து அதை மிஸ் பண்ணி ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் இவங்க திரும்பவும் வந்து ஒரு திரும்ப இந்த தமிழ் சினிமாவுக்கு பேக் கொடுத்து ஒரு சூப்பரான ஒரு நிறைய பேர் வந்து இப்போ திரும்ப ஒரு ரெண்டாவது வேர்ஷன் மாதிரி வந்துக்கிட்டு இருக்காங்க இல்லையா, அது போல் சோனியாவும் வரணும் அப்படின்றது தான் ரசிகர்களுடைய கருத்தாக இருக்குது. ஸோ அதை பற்றின உங்களுடைய கருத்தையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.